வணக்கம் தோழர்களே. ஆடாத ஆட்டம் போட்டாங்க அந்த காவிகள். RSS BJP சங்க பரிவார் கும்பலை அடிச்சு ஓட விட்டுருக்கு ஹரியானா. ஹரியானாவில ஆட்சியே கவர போகுது. மிகப்பெரிய பதட்டத்துல காவிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்த 3 எம்எல்ஏக்கள் சுயேட்சை எம்எல்ஏக்கள் வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்ப கதறிட்டு கிடக்கு அங்க இருக்கிற bjp கும்பல். இன்னொரு பக்கம் எக்ஸல் சீட்டை வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் தெருவுல தெரியுற நம்ம ஆட்டுக்குட்டி வகையா சிக்கி இருக்குங்க. எப்படின்றீங்களா? katchatheevu பிரச்சனை இழுத்து விட்டாருல, நான் ஒரு RTI போட்டேன், தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே எனக்கு இந்த தகவல் கிடைச்சிருச்சுன்னு உருட்டினார்ல, அதுவே அப்பட்டமான பொய். அதுல கையெழுத்து போட்டவரே அங்க வேலை பார்க்கல, அப்படி ஒரு அதிகாரியே இல்லை என்று அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறாரு. இன்னொரு பக்கம் அகிலேஷ் யாதவ் ஒரு உத்தரப்பிரதேசத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், அவரு கோயிலுக்குள்ள போனாருன்னு சொல்லி இந்த காவி கும்பல் கோயில கழுவி விட்டுருக்கு. அப்போ ஒன்ன மக்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பட்டியலின மக்கள் போனாலும் பழங்குடியின மக்கள் போனாலும் மட்டும் கழுவி விடல. அகிலேஷ் யாதவ் பிற்படுத்தப்பட்ட இனம், அவர் போனாலும் கழுவி விடுறான். இப்ப யார் போனாலும் கழுவி விடுறான்னா எவ்வளவு சனாதனத்துல இந்த கும்பல் ஊறி போயிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் முதல்ல பிற்படுத்தப்பட்டவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா பூரி ஜெகநாதர் கோயில்ல அங்க இருக்கிற சங்கராச்சாரியர் என்ன தெரியுமா சொன்னாரு? சூத்திரர்கள் நுழையக்கூடாது என்று போர்டு வைக்கணும்னாரு. சூத்திரர்கள் யாரு? பிற்படுத்தப்பட்டவங்க. உங்களெல்லாம் மனுஷனாவே மதிக்கல இந்த கும்பல். ஆனா அதுங்களுக்கு தான் கச்ச கட்டின்னு நிக்கிறீங்க. அதே சமயத்துல குஜராத்திலேயே ஒரு 4 மீனவர் கிராமத்துக்குள்ள கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட மக்களுடைய ஓட்டு இல்லாம இருக்கு. அத்தனை பேரும் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதுல பாதி பேர் முஸ்லீமு, பாதி பேர் கிறிஸ்தவர்கள். அவங்க ஓட்டு செல்லாத ஓட்டா போச்சு, அவங்களுக்கு ஓட்டே இல்ல இந்த தேர்தல்ல. எவ்வளவு வேலை பார்த்திருக்கானுங்க பாருங்க. அதுல கெடுவான் கேடு நினைப்பான், செய்தவனுக்கு செய்த வினை. நம்ம ஊர்ல பெரியவங்க சொல்லுவாங்க, கெட்டு போன்னு நினைக்கிறதாங்க அடுத்தவன் கெட்டது செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. செய்தவனுக்கு ஏன் செய்தவன, கெட்டதே செஞ்சுட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு நல்லதா நடக்கும்? அவன்ல பாதிக்கப்பட்ட யாராவது ஒருத்தன் பல்ல உடப்பான்ல, அது மாதிரிதான் ஆயிப்போச்சு இன்னைக்கு காவியலுடைய நிலைமை. ஹரியானாவில ஆட்சிக்கு வந்து பயங்கரமா நாங்க தான் அப்படின்னு இருந்தாங்க. 40 இடம் ஜெயிச்சிருக்கு bjp. ஒரு 6 சுயேட்சை எம்எல்ஏ கிட்ட காசை கீச கொடுத்து காலில் கீழே விழுந்து ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை ஒட்டி திடீர்னு அதுல 3 சுயேட்சை எம்எல்ஏக்கள் உங்களுக்கு நாங்க கொடுத்துட்டு இருந்த ஆதரவை இனிமேல் நாங்க தரல, நாங்க வெளியே போறோம், நாங்க காங்கிரஸோடு காங்கிரசுக்காக இந்த மக்களவை தேர்தல்ல பிரச்சாரம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் வெளியே வந்துட்டாங்க. இப்ப 46 பேர் இருந்தாதான் ஆட்சியை தக்க வச்சுக்க முடியும். இல்லைன்னா 43னா தொங்கு இதா சட்டமன்றமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப என்னடா பண்றதுன்னு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தலை வெடிச்சு போற அளவுக்கு கவலை. நம்ம என்ன பண்ண போறோம்னு. ஏற்கனவே இந்த சட்டமன்ற தேர்தல்ல அவங்களோட கூட்டணியில இருந்த அந்த உள்ளூர்ல இருந்த கட்சி ஜனநாயக ஜனதா கட்சி அப்படின்னு ஒரு கட்சி. இந்த ஜனநாயக ஜனதா கட்சி அவங்களோட 10 எம்எல்ஏ இருக்கிற அந்த கட்சி அவங்களோட இருந்தாங்க. ஒரு கட்டத்துல சீட்டு பிரச்சனை வந்து வர்ற இந்த பாராளுமன்ற தேர்தல்ல அவங்களால ஒத்து போக முடியுமா, அவங்க வெளியே வந்துட்டாங்க. இப்ப சிக்கல் அதிகமாயிருச்சு அந்த கும்பலுக்கு. என்னடா பண்றதுன்னு தெரியல. ஆட்சி கவுறதுக்கான நேரம் வந்துருச்சு. அமித்ஷாவும் மோடியும் கதறாங்க. மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, அப்பா இவங்க போனா போதும் பண்ணு. அதனால காங்கிரஸ் என்ன பண்ணிருக்காங்க, நாங்க நம்பிக்கை வாக்கெடுப்பு கோர போகிறோம். நம்பிக்கை வாக்கெடுப்பு கோருனா நீ அதை நிரூபிக்கணும், அப்படி இல்லைன்னா ஆட்சியை விட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் 30 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க, 31 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. ஜனநாயக ஜனதா கட்சி, சுயேட்சை வேட்பாளர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, சேர்ந்து நின்னா நிச்சயமா ஆட்சி அமைக்க முடியும். அப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனா காவிகளுடைய ஆட்சி இங்கே கவல போகுது. அது பயங்கர பிரச்சனையை காவிகளுக்கு உண்டு பண்ணி இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம அண்ணாத்த ஆட்டுக்குட்டி எப்போ பார்த்தாலும் எக்ஸல் சீட்டை வச்சுட்டு உருட்டிக்கிட்டே இருப்பாரு. நான்லாம் நின்னா மாநாடு, நடந்தேன்னா பேரணின்னு இருப்பாரு. அவரு சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. வெறும் தேர்தலுக்கு முன்னாடிங்க பரப்புரையின் போது திடீர்னு கிளப்பி விடுறாங்க. என்னவா katchatheevu மீட்காம விட்டது தப்பு, katchatheevu வந்து காங்கிரஸ் தான் வந்து இலங்கை குடிச்சு. ஏப்பா இலங்கைக்கு பல லட்சம் கோடி கடன் கொடுத்தீங்களே, பல லட்சம் கோடி கடன் கொடுத்தீங்களே, அப்ப katchatheevu எழுதி வாங்கியிருக்கலாம்ல, எதுக்கு இந்த பெணாத்திரிய அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஏப்பா இத்தனை வருஷம் உட்கார்ந்து இருந்தீங்களே, 10 வருஷம், அப்ப எல்லாம் katchatheevu காதுல விழுகலையா, அப்ப மீனவர்கள் சுடப்பட்டதெல்லாம் கண்ணுல விழுகலையா அப்படின்னு நம்ம கேட்டோம். பேச்சே கிடையாது இந்த கும்பலுக்கு. திடீர்னு எலெக்ஷனுக்கு என்ன பேசுறது தமிழ்நாட்டுல? ஸ்டாலின் அவர்களும் ஒழுங்கா வேலை பார்க்கிறாரு, மக்களுக்காக நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சிட்டு இருக்காரு, இவரை குறை சொல்ல முடியாது, இவனுங்க எதையுமே நம்ம செய்யல, நம்ம எப்படி இப்போ ஓட்டு கேட்கறது? அப்ப லட்சத்தீவை நாங்க கொடுத்ததை பத்தி நாங்க ஒரு ஆர்டிஐ போட்டு எடுத்தேன். ஏன்னா ஆட்சியே அவங்க ஆட்சி தான், அதுக்கே ஆர்டிஐ போடணும், கேட்டா தகவலை சொல்லிட்டு போறாங்க. அப்புறம் ஆர்டிஐ போட்டு உருட்டிட்டு வந்தாரு நம்ம அண்ணன் அண்ணாமலை. இன்னைக்கு அதுலதான் சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. இந்த ஆர்டிஐயே ஒரு டூப்ளிகேட்டு, இந்த ஆர்டிஐ விஷயமே ஒரு உல்டா, இந்த ஆர்டிஐ விஷயமே ஒரு உள்ளடி வேலை, இந்த ஆர்டிஐக்குள்ளேயே ஒரு தில்லுமுள்ளு நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு tamilnadu என்னங்க இந்தியா முழுசும் புளிச்சுன்றாங்க. அப்படி என்ன நடந்திருக்கு தெரியுங்களா? நம்ம ஆளுகிட்டங்க சின்னதா சிக்குனாலே சதைச்சு விட்டுருவாங்க. பெருசா சிக்குனா நீங்க நம்ம ஆளு அண்ணாமலை ஆட்டுக்குட்டி இந்த ரஃபேல் வாட்சுக்கு சிக்கினாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ரஃபேல் வாட்ச்ல அவரும் அடிக்க அடுத்தடுத்த அடுத்தடுத்த பில்லு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஒரு ஒரு பில்லையும் நம்மளால குற்றம் சொன்னிச்சு, நீ அந்த பேட்டியில சொல்லும் போது இந்த நம்பர்ல சொன்ன, ஆனா உன் பில்லுல இந்த நம்பர்ல இருக்கு, அப்ப இது போலி பில்லு அப்படின்னு கண்டுபிடிச்சு அடிச்சு ஓட விட்டுவங்க நம்ம ஆளுங்க இல்லையா? அப்புறம் இப்படியெல்லாம் கொத்தா சிக்கினா வச்சு செஞ்சிட மாட்டாங்க. அழகா சிக்கியிருக்காருங்க பாருங்களே. இந்த டாக்குமெண்ட்ல பாத்தீங்களா, அடியில கையெழுத்து போட்டவர் யார் அப்படின்னா அவர் பேரு அஜய் ஜெயின் அப்படின்னு இருக்கு. அஜய் ஜெயின்னா யார் யா அப்படின்னு உள்ள போய் விசாரிச்சா அப்படி ஒரு ஆபீசரே அந்த கிரைட்டீரியால இல்லை, அந்த அலுவலகத்துல இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? அஜய் ஜெயின்ற ஒருத்தரே இல்லைங்க. ஆனா அவர் கையெழுத்து போட்டதா ஒரு கையெழுத்து இருக்கு, சீல் இருக்கு, அண்டர் செக்ரட்டரின்னு அந்த சீல் குத்தி இருக்கு. என்னையா திருட்டுத்தனம் பண்றீங்க? ஒரு ஆர்டிஐல ஒரு தகவல் கொடுக்கறதுக்கு ஏன் இப்படி திருட்டுத்தனம்? அப்போ ஆர்டிஐல கேட்டா உண்மை வராதுன்னு நீங்களா செட்டப் பண்ணி ஒரு தகவலை எடுத்து இதுதான் அப்படின்னு காமிச்சு சிக்கிட்டீங்கல்ல. இன்னைக்கு ஆர்டிஐல சிக்கி சீரழிஞ்சிருக்காங்க. காங்கிரசினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை இருக்கார் இல்லையா, அவரும் ஒரு வழக்கு தொடுக்கிறார். வாங்கினா மொத்தமா சிக்குனீங்க வா வா அப்படின்னு வச்சு செய்யறதுக்கு இன்றைக்கு அவர் வழக்கு தொடுக்க போயிருக்கிறார். அப்ப முடிஞ்சிச்சா? அண்ணாமலை வாயே திறக்கல. நீ யோக்கியமான அண்ணாமலையா இருந்தா வாயத்தர வாயத்தர அண்ணாமலை. இவ்வளவு உல்டா வேலை பார்த்து தில்லுமுள்ளு பண்ணி வச்சிருக்கீல்ல, வாயத்தர. இந்த அண்ணாமலை கொடுக்கறத உண்மைன்னு நம்பிக்கிட்டு amit shah பேசுறாரு இந்த பக்கமா, இந்த பக்கமா மோடி உருட்டுறாரு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கிற ஜெய்சங்கர் உருட்டுறாரு. என்னங்க அறவே கட்டுத்தனமா இல்ல? போலியா ஒரு பேப்பரை கையில வச்சுக்கிட்டு போற ஓரமெல்லாம் பேசுனீங்களேங்க, நீங்க அசிங்கப்பட்டு நிக்கிறீங்களா? கண்ணோஜ்னு ஒரு தொகுதிங்க, அங்கதான் அகிலேஷ் யாதவ் போட்டிடுறாரு, அங்கதான் அவர் கேண்டிடேட்டா நிக்கிறாரு. அங்க அவர் பரப்புரை பிரச்சாரத்திற்கு போகும்போது அங்க அருகில இருந்த சித்தபீத் பாபா கௌரி சங்கர் மகாதேவ் அப்படின்னு ஒரு கோயில், அது சிவன் கோயில் தான். கௌரி சங்கர்னாலே சிவன் கோயில் தான். கௌரி சங்கர் மகாதேவ்னா சிவன் கோயில். அங்க சாமி கும்பிட போயிருக்கிறாரு. சாமி கும்பிட போகும்போது கூட அவரோட கட்சி ஆட்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் அந்த கோயில்ல போய் வழிபாடு நடத்திட்டு வந்திருக்கிறாங்க. உடனே இந்த சங்கி மங்கிகளுக்கு சில்லுன்னு வேர்த்துருச்சு. அது எப்படி இஸ்லாமியர்களோட சேர்ந்து உள்ள போகலாம், அது எப்படி அகிலேஷ் யாதவ் உள்ள போகலாம், அதெல்லாம் முடியாது அப்படின்னு தீட்டு கழிக்கிற சடங்கு செஞ்சிருக்கானுங்க. தண்ணிய ஊத்தி கழுவி விட்டுருக்கிறானுங்க. நம்ம இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. ஒரு இந்தியாக்குள்ள ஒரு ஜனநாயக நாட்டுல எவ்வளவு சனாதன மூளைக்குள்ள ஊறி போயிருந்தா அகிலேஷ் யாதவரும் அவங்க கூட வந்து இஸ்லாமிய தோழர்களும் வந்தாங்கன்னு அந்த இடத்த கழுவி விட்டனா கேடு கட்டத்தனால. இப்ப நீ இஸ்லாமியர்களுடைய கோயிலுக்கு போ, கழுவி விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் மனுஷங்க. நீ மனுஷனா இருக்கவே லாய்க்கு இல்லையே, சொந்த இனத்துக்காரன். அப்படி பார்த்தா அகிலேஷ் யாதவ் இந்து தானே. இந்து கோயிலுக்குள்ள ஒரு இந்து வந்தா கழுவி விடுவியா? என்னையா அது நியாயம்? என்ன அராஜகம் இது? எவ்வளவு கேடு கட்டத்தனம் இது! இது இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கே எதிரானது இல்லையா? முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் உங்க கோயிலுக்குள்ள வருவாரு, நீ கழுவி விட்டுட்டு இருப்பியா? இதுல கோவம் நமக்கு வருது. ஆனா கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம bjp ல இருக்கவங்களை பார்க்கும்போது பரிதாபமா இருக்குல்ல. நம்ம ஐயா முன்னாடி இந்திய குடியரசு தலைவரா இருந்தாரே ராம்நாத் கோவிந்த் இருந்தார் இல்லையா குடியரசு தலைவரா, அவரவே கோயிலுக்குள்ள போகாம நிக்க வச்சிருந்தானுங்க வெளியே. அவரையும் அவங்க இணையரும் கோயிலுக்குள்ள அனுமதிக்கல, அவங்க வீட்டுக்கே வந்துட்டாங்க. ஒரு நாட்டினுடைய குடியரசு தலைவரை இப்படிதான் நீ நடத்துறனா நீங்க மனுஷங்களாடா அப்படின்னு கேக்குறதானே எதார்த்தம். இதெல்லாம் மாத்தணும்னா இந்த கும்பலை ஆட்சியை விட்டு தொடச்செறியறதுல வேரோட புடுங்கி எறியணும். இந்த கும்பலுக்கு ஒரு அச்சங்க குஜராத்ல, ஐயோ சிறுபான்மை மக்கள்லாம் சேர்ந்தாங்கன்னா நமக்கு எதிராக ஓட்டு போட்டுருவாங்க. அதோட மட்டும் இல்ல, இப்ப ஏற்கனவே நம்ம போற வர இடத்தெல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கோம். சொந்த ஊருக்காரன் சொந்த கட்சிக்காரனே அடிச்சிட்டு இருக்கான். ஒரு பக்கம் நம்ம கட்சிக்காரங்க புடுங்கிட்டு வெளியே ஓடுறாங்க, நான் நிக்கல சாமின்ட்டு. இன்னொரு பக்கம் நம்ம ஊர்ல நம்ம கூட ஃப்ரெண்டா இருந்தவங்க பூரா நமக்கு எதிரியா நிக்கிறான். இப்போ ஓட்டே போட மாட்டேன்ற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. இந்த சூழ்நிலையில சிறுபான்மையினர் ஓட்டை காலி பண்றதா ஒரே வழின்னு சொல்லிட்டு காந்வி நௌரத்தா அப்படின்ற ரெண்டு கிராமங்கள்ல, அது ஒரு துறைமுக கிராமம், துறைமுகத்துக்கு பக்கத்துல இருக்கிற அவங்கள போன வருஷம் அவங்க வீடெல்லாம் இடிச்சு தெருவுல போட்டிருக்காங்க. இந்த வட்டம் அவங்களுடைய அடையாள அட்டையெல்லாம் காணாமாக்கிட்டு ஓட்டே இல்லைன்னு ஆக்கிட்டானுங்க. கேட்டா நாங்க எல்லாருக்கும் ஓட்டு இதுக்கு இது அனுப்பணும், தகவல் அனுப்பணும் அப்படின்னு அங்க இருக்கிற தேர்தல் ஆணையர் பேசுறாராம். நான் கேக்குறேன், அந்த மக்களை வீட்டடிச்சு தெருவுல கொண்டுட்ட நீ யாருக்கிட்ட கொடுத்த? பஞ்சாயத்துல நாங்க ஒட்டிட்டோம் உருட்டானுங்களாம். கிட்டத்தட்ட 800-900 பேருக்கு மேல மீனவர்களா இருக்கக்கூடிய சிறுபான்மையில ஓட்டு அப்படியே போச்சு. அப்போ 1000 ஓட்டுன்றது ஒரு பெரிய விஷயம் இல்ல. 1000 ஓட்டுல ஜெயிச்சவங்க உண்டு, 1000 ஓட்டுல தோத்தவங்க உண்டு இல்ல. அப்போ ஒரு பெரிய அளவுல களை எடுக்கிற வேலையை இன்னைக்கே ஆரம்பிச்சுட்டானுங்க காவிகள். சிஏஏ வந்த பிறகுதான் அவங்க நம்மளை வந்து ஜெயில போடுவான், நமக்கு அடையாளம் இல்லைன்னா ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான்னு இல்ல. சிஏஏ வரலனாலும் இது மாதிரியாக சிறுக சிறுக சிறுபான்மையினர் அடையாளமற்றவர்களாக வாக்குரிமையற்றவர்களாக மாற்றுகிற அயோக்கியத்தனத்தை இங்க bjp செய்யுது. இதை எப்படி நம்ம வேடிக்கை பார்க்க முடியும்? இது அயோக்கியத்தனம் இல்லையா? இவங்க அயோக்கியத்தனத்துக்கு பாடமா தான் இன்னைக்கு ஹரியானா கவுர போகுது, சட்டமன்றம் முடிய போகுது, மொத்தமா நாடாளுமன்றத்திலையும் காலி. இதோட இந்த காவிகளுடைய சாப்டரை மக்கள் முடிச்சு விட்டுறணும். இல்லைன்னா நிம்மதியான பொழப்பு இருக்காதுங்க.